அல்லது என்ன முடிவெடுப்பான கேள்விகள் அல்லது தலைவர் பிரபாகரனையும் இந்த காலத்திற்கு பொருத்தமும் என் மீதான நடவடிக்கைகள் ஆதாரங்களை வெளியிடுவதற்கு காத்த சமந்தனியாவிட கேட்க சொன்னார் கூடாது ஆர கேட்ட ஆனா நடவடிக்கைகள் ஒரு திட்டத்தை தூண்டுதலுக்காக அப்படி விஷயம் நடத்தின இன்றைக்கு ஒரு தர் முடியாத கூடுதல் இருந்துட்டு விளக்கம் இருக்கிறாங்க அந்த நேரத்தில் கேட்காமலே நடந்த விஷயங்கள் எனக்கு அவருடைய வரலாறு ஒரு அடையாளம் ஆற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு பகுதியை எங்களுக்கு விட்டு சென்றிருக்கிறார் ஈழ தேசிய விடுதலை என்பது எங்களுடைய விடுதலை போராட்டம் என்பது ஒரு அஞ்சலோட்டம் போன்றது நாங்கள் எங்களுடைய காலத்திலே எல்லாம் அடைந்து விட்டோம் அல்லது தருகிறோம் என்பதை பொருள் இது கிட்டத்தட்ட எட்டு தசாப்தங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இருந்து தந்தை செல்வா இலங்கை தமிழரசு கட்சி சமஸ்டி கட்சியினுடைய ஸ்தாபக ஸ்தாபகராக தன்னை அடையாளப்படுத்திய நாட்களில் இருந்து இன்று வரை இடையிலே தலைவர் பிரபாகரனுடைய காலம் இன்று வரை இந்த காலத்தை கொண்டு சென்றவர்கள் பலர் அதிலே மிக முக்கியமாக தந்தை செல்வாவளுடைய வழிநடத்தல் பின்னர் எழுபத்தி ஓராம் ஆண்டிலே தமிழர் விடுதலை உருவாக்கம் தமிழரசு கட்சியினுடைய அந்த குறிப்பிட்ட காலம் அது கிடப்பில் இருந்த நாட்கள் அந்த இருபத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு திரும்ப தலைவர் திரபாகன் அவர்களால் அது மூலமும் அடையாளப்படுத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுகள் அந்த இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து இன்று வரை அந்த கட்சி ஒரு விடுதலை இயக்கமாக தலைமை வழி நடத்தி அந்த அந்த வழித்தடங்களை நாங்கள் பார்க்கிறோம் நியாயமான விமர்சனங்கள் உண்டு மிகப்பெரிய மன பிரச்சனைகள் எல்லோருடனும் உண்டு அவற்றையெல்லாம் கடந்துதான் நாங்கள் இந்த பயணத்திலே ஒரு தேசிய விடுதலைக்காக ஒன்றிணைந்திருக்கோம் ஆகவே அந்த தேசிய விடுதலையை கொண்டு சென்றது சம்மந்தமையா அவர்களுடைய வகைபாகம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை ஒரு விடுதலை இயங்கிறதுக்கு பின்னால் ஆயுத விடுதலையின் மீதான நம்பிக்கையோடு வாழ்வர்கள் அந்த நம்பிக்கை எங்களுக்கு அபாரமாக இருந்தது அது பிள்ளையான நண்பன் ஒருமுறை பாராளுமன்றத்திலே நானும் சமந்தனியாகவும் தனியாகவும் இருக்கிற பொழுது நான் அவரிடம் கேட்க நீங்கள் சிலர் சொல்றார்கள் விடுதலை புலிகள் இனச்சுத்திகரிப்பு செய்தார்கள் அல்லது விடுதலை புலிகள் புலியாக நடந்தார்கள் என்று இப்பொழுது மக்களிடம் அந்த கருத்துக்களை சொல்வதிலே ஒரு பாதிப்பு இருக்கிறது என்று கேட்ட பொழுது அவர் கேட்கார் என்னை சரி ஆயுதம் வைத்திருக்கிறவன் ஆயுதம் முனையில முடிவெடுப்பானான் அல்லது ஜனநாயக வழியில முடிவெடுப்பான திருப்பி என்ன கேள்வி ஒரு ஆயுதத்தை தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறவர் அந்த கலர் சூழல் அவர் ஆயுத முனையில தான் அவருடைய முடிவுகள் அவர் அந்த நேரத்தில் ஜனநாயகம் பற்றி சிந்திக்க மாட்டார் சிந்திக்க தேவையும் இல்லை நாங்கள் இப்பொழுது போகிறபடி ஜனநாயக ஆகவே அடந்த போராட்டத்தையோ போராணிகளையும் அல்லது தலைவர் பிரபாகரனையும் யார் பிள்ளை செல்வது இந்த காலத்துக்கு பொருத்தமும் அல்ல நாங்கள் அதை பற்றி பேச வேண்டிய தேவையும் இல்லை அந்த பேசியிருந்தவர்கள் தாங்களாகவே அந்த விளைவை அறுவடை செய்வார்கள் என்று நான் சொன்ன கட்சியின தலைவர் அவரோட சொல்லலாம் கையை காட்டினார் இறுதியாக நான் அவரோடு பங்குடி மாசம் பதினெட்டாம் தேதி நானும் சார் செம்பல் நாதனும் அவருடைய வீட்டுக்கு இல்லத்திலேயே சந்தித்து கதை கலைக்கிற பொழுது நான் கேட்டேன் ஐயா நான் உங்களுக்கு கலைக்கிறத ரெக்கார்ட் பண்ணிட்டேன் ஓ சொன்னேன் சொன்னேன் இப்பவும் போன்ல ரெக்கார்டிங் இருக்கு கிட்டத்தட்ட ஒரு நேரம் பதினைந்து இடங்கள் அவரோட நாங்கள் ரெண்டு பேரும் பேசினோம் அவ்வளவு வச்சிருக்க என் மீதான நடவடிக்கைகள் நான் அந்த ஆதாரங்களை வெளியிடுவதற்கு காத்தான் தான் அதை வச்சிருக்கேன் ஆகவே நான் ஏன் சொல்வேன் என்றால் எழுதின ஆவணங்கள் ரெக்கார்டிங்கள் எவ்வளவு எவ்வளவு தேவையோ அதை எல்லாம் நான் தயார்படுத்தி வச்சிருக்கேன் என்ற கைவசம் நான் ஏன் சொல்றேன் என்றால் சத்யானந்தன் சொன்னது போல அவர் ஒரு வித்தியாசமான மனிதன் நாங்கள் இந்த வெண்ணிக்கான பயணத்தை அப்பொழுது இருந்த பாராளுமன்ற ஒருத்தினர் செய்து விட்டு இரவு ஒரு நாள் நானும் சத்தியானந்தான் அங்கதான் தங்கி இருந்து இரவு உணவு அவைத்த நாங்கள் சாப்பிட்டு பிறகு அந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு நாம் இருந்து கலைக்கிற பொழுதும் சுவாரசியமா பேசுவார் மதிக்கிற பக்குவம் அவரிடம் இருந்தது யார் என்ன கேட்டாலும் மதிப்பார் ஒரு முறை விக்னேஸ்வர எதிராக ஒரு சேர்ணியை கொழும்பிலே கே பி தவராஜா அவருடைய வீட்டிலே ஒருவர் கொண்டு வந்தார் அவரை கட்சியை நான் ஒரு ஆள் அதை எதிர்த்தேன் மத்திய நான் அதை எதிர்த்தேன் அவர் கையை காட்டி என்ன முன்னுக்கு வரைக்கு சொன்னா திருப்பி ஒருவா சொல்லுமே நான் ஏன் எதிர்த்து நான் எதிர்த்தேன் நாங்கள் ஒருவரை கொண்டு வந்துட்டோம் அவரை முதலமைச்சராக அவரை கலட்டி வெளியில விட்டு சொல்றாரு எங்கடா

சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் வந்திருந்தார் யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்குலேருந்து வந்திருந்தார் எல்லாரும் பங்கட கதைகளை போட்டு வாங்கி வாங்கிட்டு நாங்க நாங்கள் கடைசியா சம்பந்தனையா ஒரு இருபது நிமிஷம் பேசினார் ஆயிரம் திருப்பி கதைக்க வந்தவை திருப்பி கதைகள் இதுதான் அவருடைய ஆற்றல் கெட்டித்தான் மெமரி பவர் கூட என்ன மாதிரி அவர் ஒன்றரை மணிக்காலமா கேட்பார் ரெண்டு காலமா கேட்பார் உண்டையும் தவற விடாமல் ஒன்னொண்டா அதுக்கு பதிலடிப்பார் அது யாருக்குமே நான் இதுவரையில பார்த்தது சில பேர் அப்படி சொல்ல முயற்சிக்கிறார்களே தவிர அதுபோல இருக்க முயற்சிக்கிறார்களே தவிர ஆனால் அவர்களாலதான் முடியாது அந்த கட்டித்தனம் அவருக்கு தான் உரியது நான் அவருடைய இந்த ஊராண்டு பூர்த்திக்கு எனக்கும் தனிப்பட்ட அழைப்பு கொடுத்திருந்தார்கள் என்னால போக முடியல அன்னைக்கு நான் இல்லை நேற்றும் கூட அவருடைய மூத்த மகன் என்னோடு பேசி இருந்தார் வர்ற இருபத்தி தேதி பாராளுமன்றத்துல அவருடைய அந்த கொண்டோலன்ஸ் அனுபாப பிரியர் வருகிறது அப்போ ஸ்ரீ நீங்களுக்கு அது முதல் கேட்ட நீங்கள் ரெண்டு தடவைகள் பின்போடப்பட்டது நான் கேட்டேன் பின்போட்ட நீங்கள் அதே போல பல பேருடைய விடயங்களில் இந்த ஒரு நிதான போக்கு நீங்கள் சின்ன பிள்ளையா இருந்தால் இந்த சத்தியானந்த நூறுக்கு நூறு வீதம் உண்மை என்னென்றால் ஆர் கதைக்காரர் கேட்பேன் அதை எதிர்க்க இல்லை வெளியே போன்னு சொல்ல மாட்டேன் இருந்து கேட்டு அதுக்கு ஏதோ ஒரு விடயம் ஒன்று சொல்லுவேன் திருப்திப்பட்டு போகக்கூடிய மாதிரி விட சொல்லுவேன் அதோட ஒரு நம்பிக்கை தர கொஞ்சம் சில பேர் அதை கொமெடியாக அடிக்கலாம் தீபாவளிக்கு தமிழிலம் பொங்கலுக்கு தமிழ் என்று வந்து அவர் சொல்கிறாரு அது ஒரு தலைவன் சொல்கிற வார்த்தை ஒரு இன்னொரு எதிர்த்தரப்பிடப்பாக்குறதுக்காக ஒரு போராடுகிற இனத்தின் தலைவன் நம்பிக்கை தரக்கூடிய வகையில ஒரு செய்தியை தீபாவளி மிக தெளிவாக கொண்டு நகர்த்தி சென்றதில மிகப்பெரிய பங்கை வகித்தவர் சம்மந்தனியா ஆகவே அவருடைய சகாப்தம் முடிந்திருந்தாலும் அவருடைய அந்த வரலாறுகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை நீலன் திருச்செல்வம் அவர்களும் சமந்தனியா அவர்களும் சந்திரிகா பண்டாநாயக்க அவர்களும் மிக நெருக்கமான தொடர்பில் இருந்தவர்கள் அதனால அந்த இடைக்கால ஒன்றியங்கள்ட வரை ஒன்றை கொண்டாடுறதுல மிகப்பெரிய பங்கையும் அவர்கள் வகித்திருந்தவர்கள் அதில் கொஞ்சம் அதிகமான கரிசனை அவருக்கு இருந்தது ஆனால் ஒருமுறை இந்த ரணில் மைத்திரியோட மைத்திரிய தேர்தலில் கொண்ட நிறுத்திற காலத்தில் சமந்தனியா முன்னாலே சந்திரிகா பேர்டாரன் எனக்கு தீர்வு அடையலாம் இடைக்கால வரைப்பு கொண்டாடப்பட்டு பாராளுமன்றத்தில் அது நாலு நாட்கள் பிறகு திரும்பவும் நாலு நாட்கள் எட்டு நாட்கள் விவாதம் வந்து நான் பாராளுமன்றத்துல எனக்கு இருபத்தி ஐந்து நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டது ஒரே நான் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது எனக்கு நேரம் காணும் சமந்தனையா கைய காட்டி சொன்னார் நான் பத்து நிமிஷம் கொடுக்குறேன் மேலதிகமா முப்பத்தஞ்சு நிமிஷங்கள் பேசிட்டேன் திரும்ப முடியும் நேரம் முடிஞ்சது சபாநாயகர் சொல்ல திரும்ப சொன்னார் அவருக்கு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் நான் கொடுக்குறேன் நான் திரும்ப அஞ்சு நிமிஷம் பேசிட்டேன் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நிமிஷங்கள் இப்பயும் இந்த ரெக்கார்டில் இருக்கு பார்த்தீங்கன்னா நான் பேசினது சம்பந்தமையா ரெண்டு தடவைகளும் கொடுத்த நேரமும் அதில் காட்டப்படும் மீசையில கையை தட்டி என்ன பிறகு வரவேற்பேன் நான் அந்த இடைக்கால விளைவை பற்றி பேசின விஷயம் நான் அதை விளைவே பேசியிருக்கேன் நான் விழாவாரியாக ஹிஸ்டோரிக்கலாக அதில் உள்ள விஷயங்களை எடுத்து எம்பின சொன்னார் நீ ஒரு நல்ல இடத்துக்கு வந்து கீழே கடைசியாக கைதம் அப்படி ஒரு நல்ல ஊக்குவிக்கிறதுலையும் நீங்கள் இப்போ நேரமும் அந்த பேச்சை பார்க்கலாம் வீடியோவில் இருக்கு ஆகவே அவருடைய அந்த வழி நடத்தல் சில விஷயங்கள் நான் பின்பற்றுவது பொறுமையோடு இருக்கணும்னு நினைக்கிறேன் நான் எனக்கு அது வராது குறைவு அவரை போல வராது ஆனால் அந்த சில விடயங்கள்ல அவர் முடிவு எடுத்துருவார் அந்த முடிவு எடுத்துட்டால் அந்த முடிவை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவர் தயங்க மாட்டார் கொண்டு வந்து நிறுவு வேற சில விஷயங்கள் எடுத்துட்டால் கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் அவர் தலைமை ஒரு முறை எங்கள் மகாணசி உறுப்பினர்களே எங்களுடைய கட்சியை சேர்ந்த சில பேர் தவறாக வழி நடத்தி கவர்னர்கிட்ட கொண்டு போய் நம்பிக்கையில் கொடுத்ததுக்கு நான் போய் யாழ்ப்பாணம் இருந்து கிழக்கு வந்து நான் கேரதிப்பு தாண்டி வரை இல்ல மாவியமே எடுத்து கேட்டேன் உங்களை கேட்டா கொண்டு போய் இந்த பிரேரனை கொடுக்கணும் எனக்கு தெரியாத போய் என்னோட கதை கேட்டு சம்பந்தனியாவட்ட கேட்க சொன்னார் கூட ஆரோ கேட்ட வேலை ஆனா நடவடிக்கைகள் எதுவும் இல்லை ஆரோ உருதற்ற தூண்டுதலுக்காக அப்படி ஒரு விஷயம் நடந்த கட்சியில கேட்கப்படாமலே நடந்த விஷயம் நடந்தது ஆனால் இன்னைக்கு ஒருதர் எங்கேயாவது கூட்டத்தில் இருந்துட்டா விளக்கம் கேட்கிறான் அந்த நேரத்துல கேட்காமலே நடந்த விஷயங்கள் கணக்கு இந்த எல்லாம் தாண்டி ஒரு கட்சியில எல்லாரையுமே அரவணைக்கு செல்லுகின்ற பக்குவத்தை கொண்டிருந்தார் அவர் துணராஜிங்கத்தை கட்சியில சீனாலிருந்து நீ சொன்னவர் இது கூடாது இப்படி செய்யாது நான் அனை காலம் அந்த கூட்டத்தில இருக்கே ஆனா அதே நேரம் அவரோட பலதடவைகள் தினி சுமையாண்ட விஷயத்துல சரி மிக திடமான முடிவுகளோடு இருந்தவர் நல்ல கடைசி காலங்களில் அவரால் விரும்பி நடந்து அந்த விஷயங்களை கையாள பார்ப்போம் அவர் இளக்கூடிய ஒரு இருந்திருந்தால் நான் நினைக்கிறேன் இந்த கட்சி போயிருக்காது ஆகவே அவருடைய அந்த காலம் மிக பெருமதியானது மிக பெருமதி வாய்ந்த தந்தை செல்வா வென்னியசிங்கம் போன்ற பல தலைவர்கள் பாராளுமுதலிங்கம் போன்றவர்கள் பாராளுமன்ற குழு தலைவராக இருந்த காலம் அப்படியே நீண்டு வந்து சம்பந்தனியாவினுடைய குழு தலைவர் காலம் இரண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதும் இருபத்தி நாலு வரைக்கும் இருபது தலைவராக வைத்த காலம் அவரை போல நான் ஆங்கில புலமை உள்ளவன் அல்ல நான் அவரை போல ஒரு சட்டத்திரணி அல்ல அவர் நல்ல சட்டத்திரன் அவர் சொன்னார் தலைவர் தன்னை வீட்டை சுத்தி தலைவரை தான் கிண்ண சந்தி தலைவர் ஐயா உங்களை இருக்காது சிங்கள காரியங்களை வெட்ட ரெடி பண்ணி உங்களோட வீட்டுக்கு நாங்க எல்லாரும் காவல் போட்டு இத்தனையா மாட்டி இத்தனையா தேதி தெரியுமோ ரெண்டு தலைவர் தன்னை கேட்டவர் அந்த டேட்டும் அந்த நாளும் சரியா அப்ப தனக்கு அந்த பாதுகாப்பு தந்திருக்கிறாரு தனக்கு தெரியல பிறகு சொன்னார தலைவர் நாங்கள் நீங்கள் எங்களை போனதா அடுத்த நாள் அதுல வண்ணத்துல ஏத்தி விட்ட நீங்கள் திருவண்ணாமலை நாமும் இருக்கும் அதையும் சம்பந்தனையா சொன்னார் நான் ஒரு சோட்ஸோட வெளியோட ஜீப் ஓடி கொண்டு வந்து ஏத்தி விட்டேன் அந்த கதையெல்லாத்தையும் தேசிய தலைவர் தனக்கு சொல்லிங்கதான் தான் ஞாபகத்தில எடுத்துக் கொண்டனான் அப்படியெல்லாம் தம்பி நான் இருந்த நான் காலமிற்கு தன்னோட வெளியில இப்படி பண்ணிறது நான் அவருடைய பெரிய சொர்ணம் எனக்கு பக்கத்துல எப்படி இருந்தவர் நான் கலைவனை சொல்லுவேன் அப்படியான ஒரு அவருடைய அனுபவம் இருந்தது அந்த காலம் சூழல் யுத்தத்துக்கு பிற்பட்ட காலங்களில அவர் வாழ்ந்த நாட்களில் மிக முக்கியமானவை ஏதென்றால் அந்த யுத்தத்துக்கு புறா அவருடைய தலைமை தூய்மங்களுக்கு தேவை அந்த தேவையை அவர் சரியாதான் செய்திருந்தார் ஆனால் அவருடைய இருந்த சிலர் தவறாக வழி நடத்தி இருந்தால் கால பிள்ளைகள் சில வேளைகளில் தவறான பாதை கொண்டு போயிருக்கலாம் இருந்தாலும் கூட இப்பொழுது உங்களுடைய கைகளில் அது தரப்பட்டிருக்கிறது இது ஒரு ஓட்டம் இதை நாங்கள் சரியாக நேர்த்தியாக கொண்டு செல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது ஆகவே இந்த சூழலை மிகவும் கருதியோடும் பெறுமதியோடும் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் எல்லோரும் சேர்ந்து பயணிக்கின்ற காலமாக உறுதியுள்ள காலமாக இது மாற வேண்டும் என்று கூறி இந்த நன்றி கூறி மறைவு